நம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரம்ம ஜோதிடர் பேசுகிறேன். நம்ம நட்சத்திர பலன்களை பற்றி பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இதில் பிறந்தவங்க எப்படிப்பட்டவங்க, அதனுடைய தன்மை என்ன அப்படிங்கிற விஷயங்களை பார்ப்போம். அஸ்வத்தாமன் பிறந்த நட்சத்திரம் வந்து அஸ்வினி நட்சத்திரம். நல்லா வேகமாக உள்ளவர்கள், குதிரை வேகம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வேகமாக உள்ளவங்க, ஹீலிங் பண்ணுறவங்க, அடுத்தவங்களுக்கு ஹீலிங்லாம் கொடுக்குறவங்க. இந்த குலதெய்வ தோஷம்னு ஒன்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது இந்த நட்சத்திரத்துக்கு உள்ளது. ஆனால் அது ஜாதகத்தை பார்த்து தான் அதை கன்ஃபார்ம் பண்ணணும், எல்லாருக்கும் இருக்காது. இந்த சில பேருக்கு வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து குழந்தை அபாஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் செயல்படும். அதுவும் வந்து ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும், எல்லாருக்குமே இது இருக்காது. இந்த அரசு, மருத்துவம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அந்த அஸ்வினி நட்சத்திரம் தான் செயல்படும். பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம், அங்கீகாரம், அடையாளம், ஆரோக்கியம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் செயல்படும். ஆனால் அதுக்கு சூரியன் நல்லா இருக்கணும். ஏன்னா சூரியன் நல்லா இருக்கும்போது தான் இது செயல்படும். அதாவது தலைமை பண்பு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அஸ்வினி நட்சத்திரம் ரொம்ப முக்கியமான ஒரு காரகனாக அமையும். இதை விட என்னென்னா அரசியல் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கிறவங்களாக இருப்பாங்க. ஒரு ஹெல்மெட் போடணும் அப்படின்னாலும் அதை போட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ரொம்ப பர்ஃபெக்ஷனாக வாழ்கிறவங்களாக இருப்பாங்க. ஒரு அஸ்வினி நட்சத்திரங்கிறது அது மாதிரி ஒரு தன்மை கொண்டது. கோதுமை தானம் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், உங்களுடைய பாவங்கள் அனைத்துமே குறையும். அது செஞ்சு தான் நம்ம பிரச்சனைகள்லேருந்து வெளில வர முடியும். ஞாயிற்றுக்கிழமையில் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அதுதான் ரொம்ப கஷ்டம். நிறையா பேர் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமையான நான்வெஜ் எடுப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரங்காரங்க மட்டும் வேண்டான்னு சொல்லுவேன். ஏன்னா பாவங்களை வந்து ஏற்றிக்கிட்டே போகக்கூடாது, கம்மி பண்ணிக்கணும். இந்த கவுன்சிலிங் கொடுக்குறவங்க, சைக்காட்டிஸ்ட்டாக இருக்கிறவங்க, அடுத்தவங்களை க்யூரிங் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மட்டும் ஞாயிற்றுக்கிழமையில் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற விஷயங்கள் அப்படியே பலிக்கும். இதில் வந்து உடல் உறுப்புகளில் என்னன்னு கேட்டிங்கன்னா தலையில் இருக்கிற மேல் பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் உருவ அமைப்பு பார்த்திங்கன்னா குதிரை முகம். இருப்பிடம்னு ஒரு விஷயத்தில் சொல்லுவாங்க. இருப்பிடம்ங்கிறது நகரம்னு சொல்லுவாங்க அதை. கணம் வந்து தேவகணம், மிருகம் வந்து ஆண் குதிரை, பறவை வந்து ராஜாளி, வேதை அப்படிங்கிறத சொல்லுவாங்கள்ல, இப்போ 10 பொருத்தம் பார்க்குறதுல வேதை பொருத்தம் பார்த்துட்டு சொல்லுவாங்கள்ல, அது வந்து கேட்டை நட்சத்திரம். நிறம் வந்து கருப்பு, பாலினம் வந்து ஆண். இந்த மாதிரி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு நாம எழுத்துக்கள் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அது சு சே சோ லா அந்த மாதிரி ஒரு எழுத்துக்களை பயன்படுத்துவாங்க. பார்வை நோக்குன்னு சொல்லுவாங்கள்ல, சமநோக்கு பார்வை, கீழ் நோக்கு பார்வைன்னு, அதில் வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரம் சமநோக்கு பார்வையை சேர்ந்தது. கிரகம் வந்து கேதுவோட நட்சத்திரம். கேது தான் இதனுடைய ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கேது தான் கிரகம். மரம் வந்து எட்டி மரம். கோத்திரம் வந்து மரிஷ கோத்திரம் அப்படின்னு சொல்லுவோம், மரிஷ கோத்திரம். திசை வந்து கிழக்கு. மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்களா, வாயு மண்டலம். குலம் வந்து வணிகர் குலம்.
நவரத்னத்தில் வந்து வைடூரியம். இது வந்து சூரியனுடைய சாபத்தை வாங்கிய ஒரு நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. சூரியனுடைய சாபம் உள்ளது. வழிபாட்டு தலம் அப்படிங்கிறது திருநள்ளாறு. திருநள்ளாறு தான் இருக்கிற வழிபாடு. அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அமைப்புகள் இதுதான். நம்ம அடுத்தடுத்த உள்ள நட்சத்திரங்களை பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பலனடையலாம். நன்றி, வணக்கம்.